சென்னை எழும்பூர் ரயில் நிலைய மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ள புதிய டிக்கெட் கவுண்டரில் தானியங்கி இயந்திரம் செயல்படாததால் பயணிகள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் செம்பருத்தி வழங்க கேட்கலாம். வணக்கம் செம்பருத்தி, தென் மாநிலம் செல்வதற்காக அங்கு மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும். இந்த நிலையில் கவுண்டரில் டிக்கெட் எடுக்க முடியாதவர்கள் இந்த தானியங்கி இயந்திரத்தை பயன்படுத்துவார்கள். இந்நிலையில் இது பழுதாகி உள்ளது, ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக வணக்கம் ராம்குமார். இந்த எழும்பூர் ரயில் நிலையத்திற்கான டிக்கெட் கவுண்டர்கள் மாத்தி இன்றொரு இரண்டாவது நாளாக புதிய டிக்கெட் கவுண்டர்கள் செயல்பட்டு வருகிறது. சென்னை எழும்பூர் ரயில் நிலைய மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக எழும்பூர் ரயில் நிலைய டிக்கெட் பதிவு மையம் பூந்தமல்லி சாலையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஆர்பிஎஃப் அலுவலக வளாகத்தில் நேற்று முதல் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. புதிய டிக்கெட் கவுண்டர்களில் மூன்று தானியாங்கி இயந்திரங்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தற்பொழுது நம்முடைய ஒளிப்பதிவாளர் சரவணன் அவர்கள் காட்டக்கூடிய அந்த ஒளிப்பதிவில் பார்க்கலாம். மூன்று தானியாங்கி இயந்திரத்தில் ஒரே ஒரு தானியாங்கி இயந்திரம் மட்டுமே செயல்பட்டு வருகிறது. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு தானியாங்கி இயந்திரங்களும் செயல்படவில்லை. அது மட்டுமல்லாமல் வரிசையை பொறுத்தவரையிலுமேயே அங்கிருந்ததை விட இந்த எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு புதிதாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த டிக்கெட் கவுண்டர்கள் என்பது ஒரு சிறிய இடத்தை மட்டுமே நிரப்பி இருக்கிறது. இதனால் பொதுமக்கள் அங்க இருக்கக்கூடிய அந்த டிக்கெட் கவுண்டர்களை தாண்டி சாலை வரையிலும், அதாவது இங்க இருக்கக்கூடிய சாலை வரையிலும் நிற்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய ஒரு முக்கிய ரயில் நிலையங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய எழும்பூர் ரயில் நிலையத்தை சீரமைக்கும் பணிக்காக எழுநூத்தி முப்பத்தைந்து கோடி மதிப்பில் மறுசீரமைக்கும் பணியானது கடந்த பிப்ரவரி மாதம் துவங்கி தற்பொழுது இந்த பணியானது வேகம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ரயில் கட்டிட ரயில் நிலையத்தினுடைய கட்டிடங்கள், பன்னாட்டு வாகன நிறுத்துமிடங்கள் உள்ள பல்வேறு திட்டப்பணிகளும் நடைபெற்று வருகிறது. இதனால் இந்த பணிகள் காரணமாக தற்பொழுது தற்காலிகமாக டிக்கெட் கவுண்டர்களானது இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு பல்வேறு பொதுமக்களும் பயணிகளும் டிக்கெட் எடுப்பதற்காக கவுண்டர்களில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களிடம் நாம் பல்வேறு தகவல்களையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம். புதிய டிக்கெட் கவுண்டர்கள் வந்து மாற்றப்பட்டிருக்கு, இதை பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
தெரியும் தெரியும். என்னைக்குமே டிக்கெட் கவுண்டர் வந்து நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டி தான் இருக்கணும். லாங்கா வந்துட்டா மக்கள் வந்து அவதி ரொம்ப படுவாங்க. இப்போ தெரிஞ்சவங்க படிச்சவங்க பரவாயில்ல, படிக்காதவங்க எத்தனை மேலுக்கும் கீழுக்கும் கீழே ஏறினும் மேலே ஏறினோம். இதை தயவு தயவு கூர்ந்து ரயில்வே தண்டவாளத்தை, அதான் ரயில்வே ஸ்டேஷன் ஓரம் முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி செய்யணும். அதுதான் கரெக்ட். இங்கிருந்து அதை அட்ரஸ் எடுத்து அதை அட்ரஸை கேட்கறதுக்குன்னே ஒரு இது வைக்கணும் பொழுது. இது தயவு செய்து தயவு கூர்ந்து
நீங்க அங்கிருந்து வரும் வழியில, அதாவது பழைய இடங்கள்ல இருந்து இந்த இடத்துக்கு வரும் வழியில எங்கேயாவது அந்த வழி பலகை எதுவும் வைக்கப்பட்டிருக்கிறதா?
எதுவுமே இல்லை, அது மாதிரி அறிகுறி ஒன்றும் இல்லை. ஆட்டோ டிரைவர் தான் கேட்டோம், ரயில்வே டிக்கெட் எங்கன்னா எடுக்கணும், ஆ முன்னாடி போங்க, ஆர்பிஎஃப் தானே போங்க. இது வந்து ஐடென்டிஃபிகேஷனா இது? இப்போ ஒரு எமர்ஜென்சிக்கு போகணும்னா கூட எப்படி இங்கிருந்து ட்ரெயினை பிடிக்கணும்னா ஓட்டணுமா, அரை அரை மணி நேரத்துக்கு ஓட்டணுமா? தயவுசெய்து தயவுசெய்து இது வந்து மக்களுடைய இதை கோரிக்கை எடுத்து நியரஸ்ட்ல போறத பாருங்க. இது ரொம்ப சிரமம் தான். கவர்மெண்ட் வந்து கண்டிப்பா செய்யுது ரொம்ப ரொம்ப சிரமம். தயவு கூர்ந்து இதை வந்து மக்கள் ஒரு மக்களுடைய பணியை எடுத்து செய்யுங்க. அதுதான் நல்லது, நமக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது.
ராம்குமார், இங்க இருக்கக்கூடிய பயணிகளுடைய பெரும்பாலான குற்றச்சாட்டு என்னவென்றால், எழும்பூர் ரயில் நிலையத்தை பொறுத்த அளவிலுமேயே தெற்கு கிழக்கு என இரண்டு புறங்களிலும் இருந்து மக்களுடைய வருகை என்பது அதிகமாக இருக்கும். குறிப்பாக அந்த தெற்கு பக்கத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் தான் அதிகம். ஏனென்றால் அங்குதான் பேருந்து நிலையங்களும் ஆட்டோ நிறுத்தங்களும், அது மட்டுமல்லாமல் வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய அந்த ரயிலுக்கு செல்லக்கூடிய இடங்களும் அங்கு இருக்கக்கூடிய காரணத்தினால் மக்களும் அதிக அளவில் அந்த புறத்தில் இருந்தே வரக்கூடிய காரணத்தினால் ரயில் நிலையம் என்பது அந்த கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பூந்தமல்லியினுடைய ஆர்பிஎஃப் வளாகம் அமைந்திருக்கக்கூடிய இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் உடனடியாக இது தற்காலிகமாக மாற்றப்பட்டிருந்தாலும் கூட அங்கிருந்து இங்கு வருவதற்கு வழிப்பலகையோடு சேர்த்து மக்களுக்கு உரிய அதற்கான வழிகளையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதே இவர்களுடைய கோரிக்கையாகவே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் டிக்கெட் எடுப்பதற்கு சிறிய இடம் என்பதாலும் இந்த இடத்திலிருந்து இன்னும் சாலை வரையிலுமேயே மழை காலகட்டங்களில் இன்னும் இவர்களுக்கு சிரமமாக இருக்கும் என்பதால் இந்த இடத்தையே இன்னும் பெரிதளவில் மாற்றம் செய்ய வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி செம்பருத்தி.